நான் ஊருக்கு ஒரு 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 ஸ்ரீலங்காவில் ஒரு ஊரில் ஒரு ப்ரோக்ராம் போயிருந்தேங்க. பயான் முடிச்சு அப்படியே எல்லார்ட்டையும் பேசிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து சொன்னாரு, சார் உங்களை ரொம்ப நேரமா ஒரு பெண்ணு காத்துக்கிட்டு இருக்கிறா, சந்திக்கணுமா? ஒரு தாய் வந்து காத்துக்கிட்டு இருக்கிறா, அவரை கொஞ்சம் சந்திக்கணும். இப்ப நான் போறேன். என்னம்மா அப்படின்னு. மகன் வீட்டுக்கு கொஞ்சம் வரணும் மகன், என் பிள்ளைய கொஞ்சம் நீங்க பார்க்கணும் அப்படின்னு. வேற யாருமே இல்லை, தனியா வச்சு பூட்டிட்டு தான் வந்திருக்கேன், நான் அவசரமா போகணும், என் வீட்டுக்கு வர முடியுமான்னு கெஞ்சி கேட்டா. அங்க உள்ள நிர்வாகத்திட்ட வேற வீடு கொஞ்சம் எங்கன்னு கேளுங்க. மன்னிச்சுக்கோங்கம்மா, ஒண்ணுமே பண்ண முடியாதும்மா, இது அல்லாஹ் உங்களுக்கு தந்த ஒரு பெரிய ஒரு பாக்கியம், இதை பார்த்துக்கிட்டா உங்களுக்கு கண்டிப்பா அல்லாஹ் சொர்க்கம் தருவான் அப்படின்னு நான் சொன்னேன். அந்த தாய் தன்னுடைய முந்தானை எடுத்து முகத்தை துரைச்சி கண்ணை துரைச்சி அழுது அழுது சொன்ன ஒரு வார்த்தை இன்னும் என் மனசில் ஒலிச்சுக்கிட்டே இருக்குது. அவ சொன்னா, யா அல்லாஹ், எனக்கு முன்னாடி என் குழந்தைய மரணிக்க செஞ்சிடு யா அல்லாஹ், ஏன்னா நான் மரணித்தால் என் பிள்ளைய பார்க்க யாருமே இல்லை. வேற எந்த உறவும் இதை சொல்லாது. ஒரு நோய் வந்தாலே விட்டுட்டு போய் வேற கல்யாணம் பண்றாங்க. ஒரு காணி தகராறுலயே சொந்த அண்ணனை போட்டு கொடுக்குறாங்க, அக்கா தங்கச்சி சண்டை பிடிச்சுக்கிறாங்க. இவ்வளவு நடந்தும் என் பிள்ளை நான் மரணிச்சதுக்கு அப்புறம் யாரும் பார்க்காம நாதியற்று கிடக்க கூடாது, அல்லாவிடத்திலேயே மரணத்தை கொடு சாவடி என்று கேட்கக்கூடிய அளவுக்கு அவங்க பாசம் வச்சிருக்கிறாங்க என்றால் இது தாயால தானே முடியும். அந்த தாய் நமக்கு சுமையா தெரியணுமா? அந்த தாய் நமக்கு சுகமா தெரியணுமா? சிந்திச்சு பாரு. இந்த வயதான பெற்றோர்கள் இருக்காங்கல்ல, எல்லா குழந்தைகளும் கல்யாணம் பண்ணிட்டு போய்த்துருவாங்க. அவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறது ஒரே ஒரு விஷயம்தான். அவன் மூத்தவன் என்ன செய்யறானோ, இன்றைக்கு சாப்பாடு சாப்பிட்டானோ, காசு இருக்குதோ, ரொம்ப கஷ்டப்படுறான்ல. இளையவன் பரவாயில்ல, அவன் கொஞ்சம் அரசு தொழில இருக்கிறான். மகள் என்ன ஆனாலோ என்ன செய்யறானோ, மருமகன் கொஞ்சம் கோவக்காரன், கையை நீட்டிடுவானோ, அடுத்த பிள்ளை என்ன செய்யறாளோ, இந்த பிள்ளைகளை பற்றி மட்டும்தான் இந்த பெரியவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிட்டே இருப்பாங்கங்க திரும்பி திரும்பி. அவன் போன் பண்ணிட்டான், பேசிட்டான், இவன் இன்னும் போனே எடுக்கல, பிள்ளைக்கு என்னாச்சோ, கோவப்படுறது பொண்டாட்டி. இவன் பேசல, காலையில வேலைக்கு போனவர் இதுவரைக்கும் எனக்கு போன் பண்ணல, இவருக்கு மேல பாசம் இல்லை என்று கோபப்படுறது பொண்டாட்டி. என்னட்ட மகன் இன்னும் பேசல, ஏதும் பிரச்சனையோ, என் பிள்ளைகிட்ட காசு இல்லையோ, ஏதாவது மாட்டிக்கிட்டானோ அப்படி என்று யோசிக்கிறது நம்ம தாய். அவங்க உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிற அதை மட்டும்தான். அவங்க வாழ்க்கைய முடிஞ்சுங்க, அடுத்தது பிள்ளைங்க நல்லா இருக்கிறாங்களான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் அந்த தாயும் தகப்பனும் செய்யக்கூடிய வேலைங்க. அந்த தாய் தகப்பன் தான் குடல்வாய் உறவு. அதான் அல்லாஹ்வுடைய மார்க்கம் எவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்குது பாருங்க. இது பெரும் பாவம் பெற்றோர்களை நோவினை செய்பவர்.